போகக்கூடாதுன்னு.
போலாமா? கீழே போலாமா?
எங்கடா தம்பி போகணும் நீங்கள்?
கீழே
என்ன பூரா பட்டையை போட்டு வந்திருக்கீங்க, பயங்கரமாக இருக்குது.
கோயில் கோயில் போயிட்டு வந்தோம்.
எந்த கோயிலுக்கு போயிட்டு வந்த?
முருகன் கோயில்.
முருகன் கோயிலுக்கா? இந்த இவனை எங்கே போகணும் நீங்கள்? எந்த ஊர்?
நெடுங்களா?
நெடுங்குளமா?
குரங்கு வந்துகிட்டே இருக்கு.
சரி சரி.
நான் அதே கீழே போறேன்.
ஏ எப்படி கீழே போகிறீங்களா மேலே போகிறீங்களா? சரி கீழே போகலாம், பார்த்து போங்க. அந்த குச்சியோட போங்க. குரங்கு இருக்கும், உங்கள்கிட்ட எதுவுமே இல்லையே சாப்பிட்றதுக்கு, அப்புறம் அது வாங்காது. இதார.
நிறையா இருக்கா குரங்கு?
ம் குரங்கு நிறையா இருக்கு, அது உங்ககிட்ட பிடுங்குறதுக்கு உங்ககிட்ட எதுவுமே இல்லையே.
நிறையா இருக்கா? சரி, ஆடா
சும்மா போங்க. ஆ பாய்டா தம்பி.
தண்ணி வாங்கவா?
பாட்டி தான் விற்கிறாங்க. இது என்ன கொடிக்காக்கா? உங்கள் ஊரில் என்னன்னு சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல. இது இலந்த பழம், அது தண்ணி பழம்னு சொல்லுவாங்க.
இந்த போட்டாங்க போட்டு.
சில பேர் ரோஸ் ரோஸ் வாட்ரு அப்படின்னு சொல்லுவாங்க, ரோசா பழம்னு சொல்லுவாங்க. பாட்டி தான். என்ன வாங்குற? இந்த பையனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுங்க பாட்டி.
என்ன தங்க வேணும்?
என்ன எடுத்துக்கிற?
கோசா பழம் தரவா?
எதை எடுத்துக்கோ.
கொடிக்காக்காயா?
நீங்கள் எந்த ஊர் பாட்டி?
இந்த வளைய வெட்டி
எங்
அழகு வளைய வெட்டி. என்ன தங்கம்?
வளையா பெட்டின்டா வல்லால பெட்டியா? வளையா அப்படியா?
அதுக்கு இங்கிட்டு.
சரி சரி. பயங்கரமாக இருக்குது கடையெல்லாம்.
இந்தா.
தான் பாட்டி. சரி, அடுத்தது மேலே போகலாம்.